கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளை காண செய்த கர்த்தரை நாம் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகிறதை நினைத்து கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவர்களாக காணப்படுவோம். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் அதனுடைய 16, 17 ஆகிய வசனங்கள். ஆதியாகமம் 19, 16, 17. அவன் தாமதித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். இந்த வசனங்கள் கர்த்தர் லோத்தோடு சொன்ன வார்த்தைகள். என்ன, சோதோம் கொமோரா பட்டணத்தில் உள்ள பாவமானது தேவ சமூகத்திலே போய் எட்டினது. அந்த பாவம், அந்த தேசத்தில் உள்ள ஜனங்கள் பாவம் செய்தார்களா இல்லையோ என்று பார்க்கும்படி கர்த்தர் தாமே இறங்கி வந்ததாக நாம் பார்க்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 18:21 கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, 20:21 சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் இருப்பதனாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதாய் இருப்பதனாலும், ஆமென், நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அப்போது இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய பாவம், ஜனங்களுடைய பாவம் தேவ சமூகத்திலே போய் எட்டி இருக்கிறது. இந்த ஜனங்கள் பாவம் செய்தார்களோ இல்லையோ, என்னிடத்தில் வந்து எட்டின இந்த காரியங்கள் இது சரிதானா என்று நான் நேரடியாக போய் பார்ப்பேன் என்று கர்த்தர் நேரடியாக இறங்கி வந்ததை பார்க்க முடியும். ஏன்னா அதற்கு முன்னதாக 3 புருஷர்கள் இந்த ஆபிரகாமுடைய வீட்டிலே வந்து ஆபிரகாமோடு பேசி ஆபிரகாமுக்கு பிறக்க போகிற சந்ததியை குறித்ததான ஆசீர்வாத நற்செய்தியை சொல்லிவிட்டு ஆபிரகாமிடத்தில் சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ சோதோமுக்கு நேராக போகிறோம், அந்த தேசத்தின் பாவம் பரலோகத்தில் வந்து எட்டி இருக்கிறது, நான் போய் பார்த்து அந்த தேசத்தை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என்று சொன்னபோது ஆபிரகாம் அந்த 3 புருஷர்களை, அதில் ஒருவர் கர்த்தராக இருக்கக்கூடும் என்று நம்மாலே நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது அவர்களை வழிவிட்டு அனுப்பின பின்பு ஆபிரகாம் தேவ சமூகத்திலே திறப்பிலே நிற்கிறார். ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ? ஏன் ஆபிரகாம் அப்படி நிற்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோத்து ஆபிரகாமுடைய சகோதரனுடைய குமாரன். ஆமென். அதனால் இவர் திறப்பில் நிற்கிறார். ஆண்டவரே 50 நீதிமான்கள் இருந்து அழிப்பீரா? 25, 20 அப்படி வந்து 10 நீதிமான்கள் இருந்து அழிப்பீங்களா ஆண்டவரே? கர்த்தர் சொல்கிறார், இல்லைப்பா, 10 நீதிமான்கள் இருந்தால் கூட நான் அழிக்க மாட்டேன் அந்த தேசத்தை என்று சொல்லிவிட்டு கர்த்தர் தன்னுடைய இடத்திற்கு திரும்பி போனார். ஆபிரகாம் தன் வீட்டிற்கு திரும்பி போனான் என்று நாம் 18வது அதிகாரத்திலே பார்க்க முடியும். அப்போது லோத்து இந்த சோதோம் பட்டணத்தை தெரிந்தெடுத்து அதற்கு நேராக கூடாரம் போட்டு அங்கே தங்கியிருந்தான். யோர்தானுக்கு அடுத்த சமனான வெளியிலேயும் அவன் குடியிருந்து அவன் கூடாரம் போட்டது சோதோமுக்கு நேராக அவன் கூடாரம் போட்டான் என்று நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்போது இந்த பாவம் நிறைந்த இந்த பட்டணம், இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய பாவத்தை குறித்து அதனுடைய ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13:13 நம்ம பார்த்தோம்னா, சோதோமன் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளும். அப்போது பொல்லாத ஜனங்கள் மகா பாவிகளுமாக இருந்திருக்கிறாங்க. ஆண்டவருடைய பார்வைக்கு, கர்த்தருடைய பார்வைக்கு மகா பாவிகளுமாக இருந்தாங்க. அப்போ இந்த தேசத்தின் பாவம் நிவர்த்தியான போது, பாவம் பெருகி அந்த பாவம் தெய்வ சமூகத்தில் இப்போ எட்டின போது கர்த்தர் அந்த தேசத்தை அழிக்கும்படியாக இறங்கி வந்தார். இறங்கி வந்து இப்போது இந்த 19வது அதிகாரம் அதனுடைய 16, 17 வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, அவன் தாமதித்து கொண்டு இருந்தபோது, இந்த லோத்து தாமதித்து கொண்டு இருந்தபோது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே, கர்த்தர் ஏன் இரக்கத்தை வைத்தார் என்று இப்போது நமக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஏன்னா கர்த்தர் மிகவும் நேசித்த ஒரு தேவ மனிதன் ஆபிரகாம். ஆபிரகாம் தேவ சமூகத்திலே நிற்கிறார் திறப்பில் தன்னுடைய சகோதரன் மகனுக்காக. 10 நீதிமான்கள் இருந்தால் கூட நான் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் உறுதியாக சொன்ன பிறகுதான் ஆபிரகாம் அந்த இடத்தை விட்டு கடந்து செல்கிறான். இப்போது ஆபிரகாமுக்கு ஒன்று தெரியும், லோத்தையும் குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாப்பார் என்று தெரியும். தேசம் அழிக்கப்பட்டாலும் தன்னுடைய சகோதரன் குமாரனும் குடும்பமும் விடுவிக்கப்படுவாங்க, காப்பாற்றப்படுவாங்க என்கிறதான ஒரு நல்ல நம்பிக்கை இந்த ஆபிரகாமிடத்தில் இருந்தது. ஆமென். அதனால தான் அந்த தேவ தூதர்களும் கர்த்தரும் அந்த லோத்தின் மேலே இரக்கம் பாராட்டினதாக நாம் பார்க்க முடியும். அவன் தாமதித்து கொண்டிருந்த போது இந்த தேசத்தை நான் அழிக்கப் போகிறேன்னு மேலே உள்ள வசனங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த காரியங்கள் தான். அந்த தேசம் அழிக்க போகிறதான அந்த சூழ்நிலையை பற்றி கொஞ்சம் கூட இந்த லோத்து என்ன செய்யலை, சூழ்நிலையின் தீவிரத்தை உணரலை. லோத்தும் குடும்பமும் அக்னியும் கந்தகம் இறக்கி கர்த்தர் அழிக்க போகிறார், அதை கூட உணராமல் அவர்களுக்கு தங்களுடைய வீடு, ஆஸ்தி, சொத்து, சுகம், சம்பத்து இதெல்லாம் விட்டு விட்டு எப்படி போவேன் என்று சொல்லி யோசிக்கிறாங்க. மனைவி ஒரு அபிப்பிராயத்தை சொல்லி இருக்கக்கூடும். 2 பெண் பிள்ளைகள், அவர்களுக்காக 2 மருமகன்மார்கள் இருக்கிறாங்க. திருமணம் இன்னும் ஆகவில்லை, எல்லாம் பார்த்து வைத்திருக்கிறாங்க. ஆனால் அதனால் ஆள் ஆளுக்கு ஒரு யோசனை சொல்லி இருக்கக்கூடும். இதெல்லாம் நம்பக்கூடிய அளவில் இல்லை, நம்ம இதெல்லாம் விட்டுட்டு எங்கே தான் போக போகிறோம், எங்கேயுமே நம்ம போக வேண்டாம், ஒன்றும் நடக்காது அப்படி என்று மருமக்கள் மாறி சொல்லியிருக்கக்கூடும். மனைவி ஒரு யோசனை சொல்லியிருப்பா, இவ்வளோ பெரிய ஆஸ்தியும் செல்வத்தையும் விட்டு விட்டு எங்கே நீர் போக போறீரு, இதை நம்பி நான் எல்லாம் வரமாட்டேன் என்று ஒருவேளை அவ சொல்லியிருக்கக்கூடும். ஒரு அவிசுவாசம் உள்ள வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடும். பிள்ளைகள் ஒன்று சொல்லியிருப்பாங்க. பல விதத்தில் ஒரு குடும்பம் என்றால் பல ஆலோசனைகளை சொல்லியிருப்பாங்க. இதனால் லோத்து தாமதித்து கொண்டிருக்கிறான். ஆனால் இரக்கமுள்ள தெய்வம், ஆமென், ஹல்லேலூயா, இரக்கமுள்ள தேவன் லோத்தின் கையை பிடித்து வெளியே கொண்டு வருகிறார். லோத்துடைய மனைவியுடைய கையை பிடித்து வெளியே கொண்டு வருகிறார். 2 பிள்ளைகளுடைய கையை பிடித்து வெளியே கொண்டு வந்து பட்டணத்துக்கு வெளியே விட்டு விட்டார். ஏன்னா மருமகன்கள் இதை நம்பலை, பரியாசம் பண்ணாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது 2 வசனம் மிக அருமையாக எழுதுவார். ரோமர் 9வது அதிகாரம் அதனுடைய 15, 16, 18 வசனங்களை பார்த்தோம்னா, எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொன்று 18வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கேயும் வரும்போது எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவார், எவனை கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை கடினப்படுத்தவும் செய்வார். ஆமேன். இரக்கப்படுத்தவும் செய்வார். இரக்கம் பண்ண வேண்டிய இடத்துல கர்த்தர் யாருக்கு இரக்கம் கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்காக அவர் இரக்கம் பாராட்டுவார். யாருடைய இருதயத்தை எந்த நேரம் கடினப்படுத்தணுமோ அதை கடினப்படுத்தவும் செய்வார். இங்கே லோத்தினுடைய மருமகன்மார்கள் 2 பேருடைய இருதயம் கடினப்பட்டது, அவர்கள் பரியாசம் பண்ணினார்கள். மற்றவங்கள் மேலே கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். காரணம், அதற்கு முன்னதாக திறப்பிலே ஒரு மனிதன் நின்றதாக நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் நிற்கிறார் தேவ சமூகத்தில். 50 நீதிமான்கள் கூட அந்த பட்டணத்தில் இல்லை, 25 இல்லை, 20 இல்லை. அல்லேலூயா. ஆனால் லோத்துக்காக ஆபிரகாம் திறப்பிலே நிற்கிறார். ஆமென். அதனால் கர்த்தர் இரக்கம் பாராட்டி அந்த மனிதனையும் குடும்பத்தையும் கர்த்தர் வெளியே கொண்டு வந்து விட்டு விட்டு கர்த்தர் சொன்னதான 2 வார்த்தை, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பார்க்காதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே. 3 காரியங்களை கர்த்தர் சொல். ஒன்று, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. இன்னொன்று, பின்னிட்டு பார்க்காத. இன்னொன்று, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது கர்த்தர் போக சொன்னால் நாம் போக வேண்டும். கர்த்தர் திரும்பி பார்க்காதே என்று சொன்னால் நாம் திரும்பி பார்க்கக்கூடாது. கர்த்தர் நிற்காதே என்று சொன்னால் நாம் நிற்கக்கூடாது. ஆமென். அதுதான் 1வது சங்கீதம் 1வது வசனத்திலே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்காதே, பாவிகளுடைய வழியில் நிற்காத, பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராத. அப்போ கர்த்தர் போ என்று சொன்னால் நம்ம போக வேண்டும். கர்த்தர் திரும்பி பார்க்காத என்று சொன்னால் நாம் திரும்பி பார்க்கக்கூடாது. ஆமென்.
கர்த்தர் இங்கே எங்கே நிற்காதே என்று சொன்னால் நிற்கக்கூடாத இடத்திலே நாம் நிற்கவும் கூடாது. ஆமேன், ஹல்லேலூயா. இதை நன்றாக தேவ பிள்ளைகள் புரிந்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். இப்போ வெளியே பட்டணத்துக்கு வெளியே வரைக்கும் இழுத்து கொண்டு போய் விட்டார் கர்த்தர். எப்படியாவது இவன் தப்ப வேண்டும் என்று. ஆமேன். கொண்டு விட்டு விட்டு கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஜீவன் தப்ப நீ ஓடிப்போ. அந்த நேரத்தில் கூட லோத்து சொல்கிறார், எனக்கு அவ்வளோ பெரிய தூரம் ஓட முடியாது, நான் பக்கத்தில் இருக்க இந்த ஊருக்கு போகிறேனே என்று. அதையும் கர்த்தர் என்ன சொல்கிறார், சரி உன் நிமித்தம் அதை கூட அந்த ஊரை கூட நான் அழிக்க மாட்டேன், நீ அங்கேயாவது போய் சேர்ந்து எப்படியாவது போய் தப்பிக்க என்று கர்த்தர் சொல்லி அவன் மேல் இரக்கம் பாராட்டுகிறதை நம்ம பார்க்க முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் இந்த சூழ்நிலையில் இவ்வளவு அனுகூலங்களை கர்த்தர் நேரடியாக இறங்கி வந்து அவர்களுக்கு செய்து கொடுத்த போது கூட லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்தாங்க, உப்பு தூணாக மாறிவிட்டாள். ஹல்லேலூயா. இன்றைக்கு எதனால் நாம் தாமதித்து கொண்டிருக்கிறோம்? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரோடு நெருங்க விடாதபடி, தேவ சித்தத்தை செய்ய விடாதபடிக்கு, பரிசுத்தமாக வாழ விடாதபடிக்கு, கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் செயல்பட விடாதபடிக்கு நம்மை தாமதிக்க பண்ணுகிறது எது இன்றைக்கு? ஆமென், ஹல்லேலூயா. நாம் தாமதித்து கொண்டிருக்கிற பட்சத்தில் இன்று அநேகர் மேலே கர்த்தர் இரக்கம் பாராட்டி, ஏன்னா அந்த குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள், ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி, இன்னும் சொந்த பந்தங்கள் அநேகருக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த ஜெபம் தெய்வ சமூகத்திலே கொண்டு எட்டும் போதுதான் கர்த்தர் அவர்கள் மேல் இரக்கமாய் இருந்து அவர்கள் தாமதிக்கும் போது கூட கர்த்தர் துரிதப்படுத்துவார். ஆமென். அநேக நேரங்களில் துரிதப்படுத்துவார் கர்த்தர். சிலர் கையை பிடிச்சு இழுத்து கொண்டு வந்தால் கூட வர மனம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறதான ஆடம்பரங்களை விட்டு வர இன்றைக்கு ஜனங்களுக்கு மனம் இல்லை, கர்த்தரிடத்தில் திரும்ப மனம் இல்லை. ஆமென். இந்த உலகம் அழிய போகிறது என்று சொன்னால், இயேசு வரப்போகிறார் என்று சொன்னால் யாருக்குமே அதை பற்றி தானே அந்த சிந்தனை இன்றைக்கு இல்லை. சத்ருவானவன் ஜனங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மை தாமதிக்க பண்ணுகிறது எது தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. நம்முடைய ஆஸ்தியோ, நம்முடைய ஐஸ்வர்யமா? ஹல்லேலூயா. நம்முடைய ஆடம்பரங்களா, நம்முடைய ஆபரணங்களா? ஹல்லேலூயா. எது? நம்முடைய பட்ட படிப்பா, நம்முடைய இருக்கிறதான உலக மேன்மையும் அந்தஸ்தும் ஒருவேளை தாமதிக்க பண்ணுகிறதா? எல்லாம் கொஞ்சம் அனுபவித்து விட்டு கடைசி காலத்தில் நம்ம ஞான ஸ்நானம் எடுத்து மனம் திரும்பி எப்படியாவது பரலோகத்துக்கு போய் சேரலாம் என்ற எண்ணங்கள் இருக்கிறதா? ஹல்லேலூயா. ஒருபோதும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா இன்று நாம் மரித்து போனால், ஆமேன், ஹல்லேலூயா, நம்முடைய நித்தியத்தை நாம் எங்கே கழிப்போம்? ஆமேன். கிருபையாய் கர்த்தர் ஒவ்வொரு நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறார். நம்ம தாமதிப்போம் என்றால், ஆமேன், ஹல்லேலூயா, அங்கே ஒரு நியாய தீர்ப்பு வருகிறது. இங்கே லோத்தையும் குடும்பத்தையும் வெளியே தள்ளிவிட்டு அவங்க ஓடுறாங்க. அந்த தேசத்தில் அவர் சொன்ன ஊரில் போய் சேர்ந்த உடனே இங்கே சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்கிறார். ஆமேன். அங்கே அக்கினியும் கந்தகமும் ஒரே புகை, ஆபிரகாம் அங்கே நின்று பார்க்கிறார். பார்க்கும்போது இதோ சோதோம் கொமோராவிலிருந்து பயங்கரமான புகை எழும்புகிறது, பயங்கரமான புகை எழும்புகிறது. அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கிறார், ஆண்டவரே, அந்த தேசத்தில் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வெளிப்பட்டது. ஆனால் கர்த்தர் லோத்தையும் குடும்பத்தையும் தப்புவிப்பார் என்கிறதான நம்பிக்கை ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆமேன். அதே மாதிரி கர்த்தர் தப்புவித்தார். ஆனால் லோத்தின் மனைவி மட்டும் பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். ஆமேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை இன்றைக்கு தாமதிக்கவும் வேண்டாம். மனம் திரும்ப தாமதிக்காதுங்க. பாவத்தை விட்டு மனம் திரும்ப தாமதிக்க வேண்டாம். ஹல்லேலூயா. ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்க தாமதிக்க வேண்டாம். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் தாமதிக்காதீங்க. ஞானஸ்நான சத்தியத்திற்கு செவி கொடுக்கவும் தாமதிக்க வேண்டாம். பரிசுத்தமாய் வாழ தாமதிக்காதுங்க. ஏன்னா கர்த்தருடைய வருகை மிக மிக சீக்கிரமாக இருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேசத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு கூட்டம் தேவ மனிதர்கள் இதோ இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார், கடைசி காலம் கடைசி காலம் என்று கர்த்தருடைய நற்செய்தியை அறிவித்து கொண்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் இன்றைக்கு ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சர்ஸ் ரொம்ப செழிப்பின் உபதேசங்கள் ஜனங்களை மனக்கண்களை குருடாக்கி இந்த உலகத்திலேயே ஜனங்களை செட்டில் பண்ண வைத்து விட்டது. அல்லேலூயா. பரலோகம் என்கிறதான அந்த நம்பிக்கையும் அதை இழந்து விட்டாங்க. இதுதான் பரலோகம். இந்த உலகத்தில் செழிப்பாக ஐஸ்வர்யமாக ஆடம்பரமாக எல்லாம் அணிந்து இங்கே ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறது தான் பரலோகம் என்கிறதான செய்திகள் இன்றைக்கு தேசத்தில் ஒலித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை ஜாக்கிரதையாக இருங்க. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் ஏன் தாமதிக்கிறார் தெரியுமா? ஹல்லேலூயா. ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு தான் கர்த்தர் தம்முடைய வருகையை தாமதித்து கொண்டிருக்கிறார். இதை நாம் சாதகமாக்கி கொண்டு, இல்லை ஆண்டவர் இப்போ வரமாட்டார், ஆண்டவர் வரவே மாட்டார், ஆண்டவர் வந்து விட்டார் என்று ஒரு குரூப்பு, வரவே மாட்டார் என்று ஒரு குரூப்பு, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அனுபவிங்க, அனுபவிக்கிறது தான் பரலோகம் என்று ஒரு குரூப்பு. இப்படி கிறிஸ்தவத்தில் எத்தனை பிரிவுகள், எத்தனை பிரிவுகள். ஆமேன். ரொம்ப வேதனைக்குரிய காரியங்கள் இந்த உலகத்தில் கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய கரங்களையும் கர்த்தர் வேத புத்தகத்தை தந்திருக்கிறார். எத்தனை வேத புத்தகங்கள் வீடுகளில் இருக்கிறது. அல்லேலூயா. அதை வாசிக்கிறீங்களா? இல்லை யாரோ வாய்க்கு வந்தது மாதிரி பேசுகிறதையெல்லாம் கேட்டு அதன்படி நடக்கிறீங்களா? மனிதன் பேசுவதை கேட்டாலும் வேத புத்தகத்தை வாசிங்க. கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை கேட்க வேண்டும். நாம் தாமதிக்க கூடாது. அநேகர் மேல் கர்த்தர் இரக்கம் வைத்திருக்கிறபடியால் அநேகரை கர்த்தர் தம்முடைய அன்பின் கயிறுகளினால் இழுக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஓசியா 11:4 வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவார், மனுஷனை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினால் நான் அவர்களை இழுத்தேன். ஆமென். ஹல்லேலூயா. அன்பினால, இரக்கத்தினால, கிருபையினால இன்றைக்கு அநேகரை கர்த்தர் இழுக்கிறார். ஆனால் தாமதித்து கொண்டிருக்கிறாங்க. சிலர் பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாய் மாறி போகிற அனுபவங்கள். ஆமென். பின்மாற்றத்தின் அனுபவங்கள். ஆமென். ஹல்லேலூயா.
ஆனால் லோத்தை போல ஒரு சிலர் என்ன செய்தாங்க? ஓடி தங்கள் நியமித்த பாதையிலே ஓடிட்டாங்க. எல்லாவற்றையும் விட்டு விட்டு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு ஓடின லோத்தும் ரெண்டு பிள்ளைகளும் தப்புனாங்க. பிள்ளைகளை இந்த நாட்கள் இந்த நாளிலே ஹல்லேலூயா கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தை, இன்னும் தாமதிக்க வேண்டாம். மனம் திரும்ப தாமதிக்காதுங்க. கர்த்தரோடு நெருங்க தாமதிக்காதுங்க. எப்படியாகலும் அந்த கர்த்தருடைய ராஜ்யத்திலே போய் சேர வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சை வரட்டும், ஒரு விருப்பம் வரட்டும். ஆமென். நமக்கு அனுகூலமாக இருக்கிற இந்த நாட்களிலே கர்த்தரை தேடுவோம். ஆமென். தேவராஜ்யத்துக்குரிய காரியங்களை குறித்து சிந்திப்போம். ஆமென். நாம் மாத்திரமல்ல, நம்மை சார்ந்தவர்களை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்திலே வந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கர்த்தர் நம்மில் இரக்கமாக இருக்கிறபடியினால தான் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அங்கே ஒரு கூட்டம் ஜனங்கள் கர்த்தரிடத்தில் நெருங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு கூட்டம் முந்தினோர் பிந்தினோராக போயிட்டு இருக்கிறாங்க, பிந்தினோர் முந்தினோராக வந்துட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நல்ல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாள் சீக்கிரமாய் வரப்போகிறது. கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரம், மிக சீக்கிரம். இந்த உலகத்தின் சம்பவங்கள் எல்லாம் கர்த்தருடைய வருகையை பற்றி அறிவித்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய வசனங்கள் எல்லாம் அப்படியே 100க்கு 100 நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் தாமதிக்க வேண்டாம். ஜீவன் தப்ப தெய்வ சமூகத்துக்கு நேராக நாம் கடந்து வருவோம். ஆமென். ஹல்லேலூயா. பின்னிட்டு பார்க்க வேண்டாம். உலகத்தில் எனக்கு இதெல்லாம் இருக்கிறது, எவ்வளவு ஆடம்பரம், எவ்வளவு ஐஸ்வர்யம், எவ்வளவு காரியங்கள் எனக்கு இருக்கிறது, இதெல்லாம் விட்டு நான் எப்படி தெய்வ சமூகத்திலே வருவேன் என்று யாரும் சிந்திக்க வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. எப்படியாகலும் அந்த பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நஷ்டமாக குப்பையாக எண்ணி தெய்வ சமூகத்தை நோக்கி கடந்து வர பிரயாசப்படுங்க. ஆமென். காலம் சமீபமாக இருக்கிறது. இன்றைக்கு எது உங்களை தடை பண்ணுகிறதோ, எது கர்த்தரிடத்தில் சேர விடாதபடிக்கு உலகத்தின் ஆசைகள், இச்சைகள், ஆடம்பரங்கள் எது உங்களை மயக்கி வைத்திருக்கிறதோ அதை தெய்வ சமூகத்திலே காத்திருந்து எல்லாவற்றையும் பின்னானவைகளை மறந்து விடுங்க, முன்னானவைகளை நாடுங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனார் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாம் தொடருவோமா? கர்த்தர் உங்களை நடத்துவார். இனிமேலும் தாமதிக்க வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த தேசம் அழியப் போகிறது, இந்த உலகத்திற்குள் அழிவு சமீபமாக இருக்கிறது என்பதை நினைத்து மனம் திரும்பி அதற்கு முன்னாக அழிவிலிருந்து தப்பும்படியாக கர்த்தருடைய பேழைக்குள்ளாக ஆமென் ஹல்லேலூயா பிரவேசிக்க ஆயத்தப்படுங்க. இந்த சமபூமியில் எங்கு நில்லாத, ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராத என்று சொல்லி கர்த்தர் துரிதப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகரை கர்த்தர் துரிதப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். நிர்விசாரமாக இருக்க வேண்டாம். ரட்சணிய நாள், இன்றே அனுகிரக காலம். இப்போதே தேவ சமூகத்திலே நாட்கள் பொல்லாதவைகளானதால் இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். நாமும் நம்முடைய குடும்பமும் காப்பாற்றப்படாது ஏதுவாக இருக்கும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, ஆண்டவரே, வரப்போகிற அழிவிலிருந்து ஆண்டவரே ஜனங்கள் தப்பும்படியாக கர்த்தர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். ஆண்டவரே, லோத்தும் குடும்பமும் தாமதித்து கொண்டிருந்த போது கரத்தை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு விட்டு ஆண்டவரே ஜீவன் தப்ப ஓடிப்போ, எங்கே நிற்காத, பின்னிட்டு பார்க்காத என்று சொன்னீங்க ஆண்டவரே. அதே மாதிரி இன்றைக்கு ஆண்டவரே தாமதித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே துரிதமாக கர்த்தர் கரத்தை பிடித்து ஆண்டவரே உம்முடைய மந்தையிலே சேர்ப்பீராக அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்ன உம்முடைய அன்பிற்குள்ளே வராத பிள்ளைகள் அப்பா, என்ன உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் ஆண்டவரே, இன்னும் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி இல்லாத பிள்ளைகள் அத்தனை பேரையும் கர்த்தர் தகுதிப்படுத்துவீராக அப்பா. இன்னும் அவர்கள் தாமதித்து கொண்டு இராதபடிக்கு எது அவர்களை தாமதிக்க வைக்கிறதோ அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக கிட்டி சேர கர்த்தர் உதவி செய்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரலோக ராஜ்யத்தின் ஆண்டவரே இந்த மகிமையிலே சேர்க்கப்பட வேண்டும் கர்த்தாவே. ஆயத்தமுள்ளவர்களாக கர்த்தர் மாற்றுவீராக அப்பா. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.